Leena's Gallery, Main Street, Kalmunai. Kalmunai Pioneer வைத்தியசாலை முன்பாக அமைந்திருக்கிறது. அனைத்து வகையான cosmetic items, gift items, fancy items, imitation jewellery items, watches, handbags என அனைத்தையும் இங்கு பெற்றுக்கொள்ள முடியும். கல்முனை லீனாஸ் கேலரியில் எங்கு பார்த்தாலும் அழகான விதவிதமான தரமான பொருட்களாகவே இருக்கிறது. பெண்களே, உங்களை அலங்கரிக்க தேவையான தரமான மாலைகள், மின்னிகள், காப்பு வகைகள், மோதிரங்கள், செயின் வகைகள், லிப்ஸ்டிக் வகைகள், கிரீம் வகைகள், குலோன் வகைகள், விதவிதமான வளையல்கள், வாட்ச் வகைகள், பொடி லோஷன் வகைகள், பூல் பேண்ட் வகைகள், சீப்பு வகைகள், ஃபேஷியல் வாஷ் வகைகள், பவுடர் ஷாம்பு வகைகள், சோப் வகைகள், சன்கிளாஸ் வகைகள், ஹேர் ஸ்ட்ரைனர்கள் என இன்னும் பல பொருட்களை இங்கு பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் அன்பானவர்கள், உறவினர்களுக்கு வழங்குவதற்கான அனைத்து வகையான கிஃப்ட் வகைகளையும் இங்கு பெற்றுக்கொள்ளலாம். அத்துடன் உங்கள் வீட்டை அலங்கரிக்க தேவையான அலங்கார பொருட்களையும் இங்கு பெற்றுக்கொள்ளலாம். இதே போன்று ஆண்களை அழகுபடுத்த தேவையான பொருட்களையும் இங்கு பெற்றுக்கொள்ளலாம். Cosmetic items, fancy items, watch items என ஆண்களுக்கும் பல பொருட்கள் இங்கு நிறைந்திருக்கிறது.
அத்துடன் நீங்கள் இலங்கையின் எந்த பாகத்தில் இருந்தாலும் லீனாஸ் கேலரியின் பொருட்களை ஆன்லைன் ஊடாகவும் பெற்றுக்கொள்ள முடியும். இவர்களுடைய தொலைபேசி இலக்கம் சைபர் எழுபத்தி ஏழு பனிரெண்டு நாற்பத்தி எட்டு எண்ணூறு. இந்த இலக்கத்துக்கு நீங்கள் வாட்ஸ்அப் செய்யுங்கள். இளைஞர் யுவதிகளை உங்களை அழகுபடுத்தி உங்கள் அழகை மெருகூட்டுவதற்கு லீனாஸ் கேலரியை நாடுங்கள். கல்முனை பயணியர் வைத்தியசாலைக்கு முன்பாக அமைந்திருக்கிறது.